கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. வந்து வெயிட் போட்டுருங்க. இதுக்கு அடுத்து நீங்க தான் இறங்கணும். வெயிட் போட்டு இங்கேயே நில்லுங்க. வெயிட் போட்டு இங்கேயே நின்று
வெயிட் போடுங்க. அதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணி மாவீரன் மருது ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமனூர் அணியும் SM brothers Karungalakudi அணியும் தங்கள் அணியின் வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் ஒக்கூர் அணியும் இளைஞர் கபடி குழு அலகை முத்துப்பட்டி அணியும் தங்கள் அணியின் வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சைடுல ஒரு சேரை போடுங்க.
மேலமங்கலம் முன்னாள் விளையாட்டு வீரர் திரு ராமச்சந்திரன் மச்சன் அவர்களை எங்களது தேவன் சிகரம் இளைஞர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். முனிநாதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வடவம்பட்டி அணியும் வின்சென்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப் பரமக்குடி அணியும் கொஞ்சம் அணியின் வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குப்பச்சிப்பட்டி அணி கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க. முனிநாதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வடவம்பட்டி அணியும் வின்சன் ஸ்போர்ட்ஸ் கிளப் பரமக்குடி அணியும் வந்து வெயிட் போடுங்க. வடவன்பட்டி பரமக்குடி இரு அணியும் வந்து வெயிட் போடுங்க. அதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணிகள் மாவீரன் மருது ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமனூர் அணியும் SM brothers Karungalakudi அணியும் தங்கள் அணியின் வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜாலிஸ் பிரெண்ட்ஸ் ஒக்கூர் அணியும் இளைஞர் கபடி குழு அளவை முத்துப்பட்டி அணியும் தங்கள் அணியின் வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாவினிப்பட்டி அணியின் கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க. PK workshop Okkur அணியின் கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
சாலூர் 2 வெற்றி புள்ளிகளும் திருவாதவூர் 2 வெற்றி புள்ளிகளும்.
வடவன்பட்டி பரமக்குடி இரு அணியும் வந்து வெயிட் போடுங்க. உங்களுக்கு அறிவிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு. அடுத்து உங்களுக்கு ரவுண்டு பார்த்துக்கிறோங்க. அதற்கு அடுத்து மாவீரன் மருது ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமனூர் அணியும் SM brother Karungalakudi அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்து ஜாலி பிரெண்ட்ஸ் ஒக்கூர் அணியும் இளைஞர் கபடி குழு அளவைமுத்து அணியும் தங்கள் அணியின் வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருவாதவூர் 6 வெற்றி புள்ளிகளும் சாலூர் 2 வெற்றி புள்ளிகளும்.
நாவணிப்பட்டி கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க. உச்சரிச்சாம்பட்டி கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க. விகே ஒர்க்ஷாப் ஒக்கூர் அந்த அணியின் கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வாங்க.
சாலூர் 4 வெற்றி புள்ளிகளும்.
முனிநாதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வடவம்பட்டி அணியும் வின்சென்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப் பரமக்குடி அணியும் வந்து வெயிட் போடுங்க. அடுத்து உங்களுக்கு ரவுண்டு. மாவீரன் மருது ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமனூர் அணியும் SM brothers Karungalakudi அணியும் தங்கள் அணியின் வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திருவாதவூர் 10 புள்ளிகளையும் சாலூர் 4 புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். சாலூர் 4 புள்ளிகளையும் திருவாதவூர் 10 புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஃபாதர் அமலன் அவர்களை மேலமங்கலம் இளைஞர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். கடைசி 5 நிமிடங்கள். கடைசி 5 நிமிடங்கள். முனிநாதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வடவன்பட்டி அணி வந்து வெயிட் போடுங்க. உங்களுக்கு அறிவிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு. முனிநாதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வடவன்பட்டி அணி வந்து வெயிட் போடுங்க. உங்களுக்கு ஆப்போசிட் டீம் வந்து வெயிட் போட்டு போயிட்டாங்க. பரமக்குடி அணி நீங்க வந்து வெயிட் போடுங்க.
வந்திருக்கும் அணியினர் தங்களுடைய வெயிட்டை சரியாக வைத்துக் கொள்ளவும். 60 கிலோ தான். வந்திருக்கும் அணியினர் உங்கள் எடையை சரியாக வைத்துக் கொள்ளவும்.
ஆட வேண்டிய கடைசி 4 நிமிடங்கள்.
கடைசி 4 நிமிட், கடைசி 4 நிமிடங்கள். சாலூர் 7 புள்ளிகளையும் திருவாதவூர் 15 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றனர். திருவாதவூர் 15 வெற்றி புள்ளிகள், சாலூர் 7 வெற்றி புள்ளிகள். லாஸ்ட் 3 நிமிட்ஸ், லாஸ்ட் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடங்கள்.
மாவீரன் மருது ஸ்போர்ட்ஸ் கிளப் நாமனூர் அணியும் SM brothers Karungalakudi அணியும் தங்கள் அணியின் வீரர்களை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். Charles friends.
SM brothers Karungalakudi அணி வந்து வெயிட் போடுங்க. SM brothers Karungalakudi அணி வந்து வெயிட் போடுங்க.
கருங்கல்குடி உங்களுக்கு சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு. வாங்க, வந்து வெயிட் போடுங்க.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே
கடைசி 2 நிமிடம்.
ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் முனிநாதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வடவம்பட்டி அணியும், அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணி வின்சர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பரமக்குடி அணியும் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே ஆடுகளத்தில் இறங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி 2 நிமிடம். நீங்கள் ஆட வேண்டிய
Third raid do or die. Salur 9 வெற்றி புள்ளிகளும் திருவாதவூர் 15 வெற்றி புள்ளிகளும்.
இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணிகள் முனிநாதன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வடவம்பட்டி அணியும், கடைசி ஒரு நிமிடம் வின்சென்ட் ஸ்போர்ட்ஸ் கிளப் பரமக்குடி அணியும் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே ஆடுகளத்தில் இறங்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வடவன்பட்டி பரமக்குடி. தற்போது ஆடிய.